ஆ ஹலோ மாப்பிள்ள, என்னடா சமாச்சாரம் போய்க்கு இருக்கு? அப்படியா? ஓ ஓ நீதிபதி நம்மளை கிராஸ் கொஸ்டின் கேட்குறாரா கோர்ட்லையா? சரி சரி, நம்ம வக்கீல் என்ன செஞ்சாரு? துபாக்கூர் வக்கீல் அவரு. சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் என்ன செய்கிறேன், இந்த நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸை விட்டு நீதிபதியோட பழைய போஸ்டெல்லாம் எடுக்க சொல்கிறேன். எதையாவது ஏதாவது சிக்கும்ல, அதை வச்சு அவருக்கு அவருக்கு ஒரு முத்திரை குத்தி விட்டுருவோம், எதையாவது பண்ணி விட்டுருவோம். அதான் நம்ம கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ அதுக்கு லூசு பயலுங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் நிர்வாகி பண்ணக்கூடாதுடா, சொல்கிறது கேளுடா. நிர்வாகிகள் பண்ணக்கூடாது. கீழே இருக்க அதாவது தலைவரோட ரசிகர்னு வச்சுப்போம், கட்சி உறுப்பினர் கூட வேணாம், தலைவர் ரசிகர் மாட்டினா அவன் மாட்டு போகிறாங்கடா, நம்ம ஆளாக மாட்ட போகிறது, கண்டுக்காத. ஆ ஆமாம், அதை ஒன்று பண்ணி விட்டுருவோம். என்ன சொல்கிற? ஆமாம், அதாவது இன்னொரு பக்கம் இந்த ஜட்ஜு வந்து எதிர்த்தரப்பு அரசு தரப்பு வழக்கறிஞர் கிராஸ் கொஸ்டின் கேட்டிருப்பார்ல, அதை மட்டும் நமக்கு பாசிட்டிவாக அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பரவி விட்டுறேன். நம்மளை கிராஸ் கொஸ்டின் கேட்டதெல்லாம் வேணாம். ஆ மற்றபடி ஜட்ஜை இது பண்ணி விட்டுருவோம், சரியா? ஆமாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பேருக்கே நீதிபதியோ நீதிமன்றத்தையோ நீதிபதி தீர்ப்பையோ விமர்சிக்க கூடாதுன்னு ஒரு அறிக்கை மாதிரி வெளிவிட்டுருவோம். ஆ ஆமாம், அதுக்கப்புறமா நம்ம சைடில் இவங்களா வச்சு ஃபேக் ஐடி மாதிரி வேணா வச்சு பண்ணிப்போம். அவங்க மாட்டினா மாட்டுறாங்க லூசு பயலுங்க. ஆ நான் இன்னொரு ஃபோன் ஒரு ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன், ஒரே நிமிஷம். ஆ யார் இது சொல்கிறா? என்னடா சொல்கிற? ஒரு புது முக்கியமான ஒரு நிர்வாகி புதுசாக கட்சிக்குள்ளே சேர்ந்தவர் அதிருப்தியில் இருக்காரா? ஓ, வேற கட்சிக்கு போக போறாரா? அப்படியா? பேர் என்ன பேர்? முத பேர் என்ன? ராஜா. ராஜா, ஆ சரி. கடைசி எழுத்து என்ன? இன்னு. முக்கியமான நிர்வாகி, பேச்சாளர், பட்டிமன்றத்தெல்லாம் பேசுவார். யாரா இருக்கும் மாப்பிள்ள? சை சைக்காவல என்னமோ சொல்ற, என்னவா, எதுக்காக கோபமா இருக்காரு? ஓ ஓ சரி சரி, ஆ அதுக்கு ஓ இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் மரண சம்பவத்தில் அவர் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காரு. தலை தலைவர் நடந்துக்கிட்ட விதமும் சரியில்லை, அதனால கொஞ்சம் கோபமா இருக்காரு. தெரியாம இந்த கட்சிக்கு வந்துட்டோன்னு ஃபீல் பண்றாரு. ஆஹா மாப்பிள்ள, அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வையேன், முத்திரை குத்தி அந்த ஆளை காலி பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுறணும். அதை நம்ம விர்ச்சுவல் வாரிசு நம்மகிட்ட ஆள் இருக்காங்க, ஃபேக் ஐடி நிறைய பேர் வச்சுருக்கேன், அவன்கிட்ட மா மாட்டி விட்டுறேன். சரியா? ஒன்றும் கவலைப்படாத மாப்பிள்ள. ஆமாம், அவன் என்ன துண்டு போடுறாரம்மா, ஆளு கட்சியில் எதிர்கட்சி பார்த்துக்கலாம் விடு, கவலைப்படாத. ஏழு தலைமுறையை விட்டு கிழிக்கிறதுக்காக நம்ம ஆள்கிட்ட ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்கடா, ஒன்றும் பண்ணாத. ஆ இன்னொரு ஃபோன் ஒரு நிமிஷம் கட் பண்ணு, கூப்பிட்றேன் இரு, கூப்பிட்றேன் இரு. என்னடா சிசிடிவி கேட்குறாங்களா? தெருவில் இருக்க சிசிடிவியா? குடு. ஓ பஸ்ஸில் இருக்க சிசிடிவி கேட்குறேன். பஸ்ஸுன்னா என்ன, ஃப்ரண்ட்டு பேக் மட்டும் தானே? கொடுத்துட்றா, போட்டுருந்தா குர்றா. ஓ பஸ்ஸுக்குள்ளே இருக்க சிசிடிவி கேட்குறாங்களா? ஆஹா, பல மேட்ரு வெளியே வந்துருமேடா. தலைவர் வேற லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வேற போட்டுக்கிட்டு இருந்தாரு, உள்ள வேற குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இது டீ. இவங்க வெளில வேற தண்ணி இல்லாம வேற இருந்தாங்க. என்ன ஆகுமோ, என்ன நடந்துச்சோ எனக்கே தெரியாதுடா. நான் முக்கியமான நிர்வாகி, எனக்கே பஸ்ஸுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. லைட்டை வேற ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடினாரே, இருட்டில் என்ன நடந்திருக்கும்? சிசிடிவி எல்லாம் எதுக்குடா அவர் கேட்கிறாரு? எதுக்குடா சிசிடிவி கேட்கிறாரு? ஒரு மனசாட்சி வேணாம்.
ஏதாவது பண்ணுடா மாப்பிள்ள. சிசிடிவி ஹேங் ஆயிடுச்சுன்றோமா, காணாம போயிடுச்சு, இது எங்கப்பா சீல்லன்றோமா, இது எதையாவது உருட்டுங்கடா, ஏதாவது ரெடி பண்ணுங்கடா, சீக்கிரம் ஏதாவது ரெடி பண்ணுங்கடா. இல்லைன்னா ஜனநாயகன் படத்தை விட இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நூறு நாள் ஓடிடும்டா. சொல்றது கேளுங்க. ஆமாம் ஆமாம், சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணு. இந்த இன்னொரு ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, வீடியோ வெளியிட்டிருக்காரா? இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரா? பேர் என்ன? சி கே அருணா. ஓஹோ, என்னவா ஆயுத பூஜை கொண்டாடினதா ஒரு கஷ்டமா இருக்காமா? ஆ, நீ என்ன பண்ணு, அந்த ஆளோட இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கோட ஆதிகால போஸ்ட்டை நோண்டு, ஆ நோண்டி எந்த கட்சியிலேருந்து வந்திருக்காருன்னு ஏதாவது முத்திரை குத்து, விட்டா தீவிரவாதினே குத்துறா, கவ கண்டுக்காதீங்க, அடிங்கிறா. கூட இருந்தா நாங்கள் என்ன சொல்றோமோ அதை செஞ்சே ஆகணும். ஆமா, விடாத விடாத, ஏழு தலைமுறை விட்டு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் கிளிங்க, அசிங்க அசிங்கமாக கூட பேசுங்க, தப்பே இல்லை, இறக்குங்க. ஏய், முக்கியமானது அஃபிஷியல் ஐட்லேருந்து பண்ணிடாதீங்க, ஃபேக் ஐட்லேருந்து பண்ணுங்க. ஆமாம், ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்டா. ஆ, அடுத்த ஃபோன் ஒரு வைடா வைடா. ஹலோ, அப்படியா? ஆனந்தண்ணா எங்கே தான் இருக்காரு? கடலுக்குள்ளே இருக்கங்கிறாங்க, எங்கே போய்க்கே இருக்காரம்மா? எங்கே? ஆஹா, சரி சரி. ஆனந்தண்ணா இல்லாமலே அவர் ஃபோட்டோவே இல்லாமல் போஸ்ட் ஓட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்கடா. ஆ, அது அது ஒரு வகையில் நல்லதுதான் வையேன். நமக்கெல்லாம் முட்டுக்கட்டையே அந்த ஆள் இருக்கும்போது நம்ம ஜாலியாக இருக்கு பார்க்குறதுக்கு. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம். சரி, என்னது தலைவர் இன்னொரு வீடியோ போட போறாரா? மன்னிச்சிருங்கண்ணா. ஓஹோ, நீ என்ன பண்ற, தலைவரே வந்து காசு கொடுத்து விலை வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு போடு. நீ போடாத நீ போடாத, நான் என்ன செய்யறேன், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு பண்றேன். ஃபேக் ஐடி நிறைய வச்சிருக்காங்க, அதில் வச்சு நான் பண்ணிக்கிறேன். இவங்களை விடக்கூடாது மாப்பிள்ள, தலைவரே விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, தலைவரே மாறிட்டார் பத்தியா. வீடியோ மட்டும் வெளியே வரட்டும், தலைவர் மறுபடியும் உட்காந்து வீடியோ போட்டு மன்னிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை வரட்டும். நாங்கள் என்ன ஒரு பத்து நாளா நான் கதறிக்கிட்டு இருக்கோம், இவர் இஷ்டத்துக்கு நோகாம வீடியோ போடுவாரா? தலைவராவது கிளைவராவது இன்னைக்கு செத்தார், பாத்துக்கலாம் வா, நான் பாத்துக்கிறேன் விடு. வைக்கிறேன் வைக்கிறேன்.